அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் இன்று கொழும்பில் எதிர்ப்பு பேரணியில் ஈடுபட்டன. பல இடங்களில் இருந்து இந்த எதிர்ப்பு பேரணி ஆரம்பமானது.
ஜனநாயக கட்சி ஏற்பாடு செய்திருந்த எதிர்ப்பு பேரணி மருதானையிலிருந்து ஆரம்பமானது. ஊழல், அநீதி, கசினோ, போதைப் பொருள் மற்றும் பொருளாதார நெருக்கடி என்பவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பேரணி முன்னெடுக்கப்பட்டது. இந்த பேரணி தொழில்நுட்ப கல்லூரி சந்தையினூடாக கோட்டை ரயில் நிலையம் வரை சென்றது.
අපි දකිනවා මේ රටේ කිසිම සංවර්ධනයක් නැහැ. සංවර්ධනයක් තියෙනවා නම්
இந்த நாட்டில் எந்த ஒரு அபிவிருத்தியும் இல்லை. அபிவிருத்தி இருக்குமானால் உங்கள் கைகளில் பணம் இருக்க வேண்டும். உங்கள் வீட்டின் சமையல் அறையில் சரக்கு தூள் காணப்பட வேண்டும். இந்த நாட்டு மக்களுக்கு மூன்று வேளையும் உணவு உண்ண சந்தர்ப்பம் இல்லை. பகல் உணவின் மிகுதியை இரவு உணவுக்காக பயன்படுத்துகின்றனர். இந்த நாட்டில் இன்று மத்திய வரிசை மக்கள் இல்லை. நூற்றுக்கு ஐந்து வீதத்தினரிடம் பணம் உள்ளது. மிகுதி தொன்னூற்றி ஐந்து வீதமானவர்கள் மிகவும் வறுமை கோட்டில் வாய்களை திறக்க முடியாதவர்களாக, சாப்பிட வழியின்றி பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த கேள்விக்குறியுடன் வாழ்கின்றனர். பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் அழித்து தற்போது நாடு கடன் பட்டுள்ளது. சர்வதேச சமூகத்துடன் நமது நாட்டின் ஆட்சியாளர் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்கின்றார்.
දරුවන්ගේ අනාගතය අපි විනාශ කරලා රට ලෝකෙට ණය කරලායි තියෙන්නේ. පරම්පරා පහකට අපි ණය වෙලා තියෙනවා. ඒ අතරේ අපි දකිනවා අන්තර්ජාතික ප්‍රජාව සමග අපේ රටේ පාලකයා අනවශ්‍ය ප්‍රශ්න ඇති කරගන්නවා. අපේ රට ලෝකයේ හුදකලා කරලා තියෙනවා.
மேலும் சில பேரணிகள் சில இடங்களில் ஆரம்பமாகி ஹைட் பார்க் மைதானம் வரை சென்றன.
මේ කැබිනට් එකේ ඇමතිවරයෙක් ජ්‍යෙෂ්ඨ අමාත්‍ය ඩියු ගුණසේකර. මේ අපි කියන කතාවක් නෙවෙයි. ඩියු ගුණසේකර මහත්මයා කියනවා ආණ්ඩුවෙත් පාර්ලිමේන්තුවෙත් දූෂණය වගේ. මේ අපි කියන කතාවක් නෙවෙයි නෙවෙයි.
அரசாங்கத்திலும் பாராளுமன்றத்திலும் ஊழல் அதிகரித்துள்ளதாக அமைச்சரவையின் சிரேஷ்ட அமைச்சர் டியூ குணசேகர கூறுகிறார். இது நாம் கூறும் கருத்தல்ல. இந்த நாடு தற்போது வீழ்ந்துள்ள பாதாளத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். இதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பை மீள்திருத்தி அமைக்க வேண்டியது அத்தியாவசியமானதாகும். இந்த நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதி முறை இல்லாது செய்ய வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க திகதியை நிர்ணயித்தார். ஆனால் அது இடம்பெறவில்லை. தற்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது மஹிந்த சிந்தனையில் மிக தெளிவாகவே கூறியுள்ளார். அதாவது தான் ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்று அதிகார முறையை இல்லாது செய்வதாக. ஆனால் இதுவும் இடம்பெறவில்லை. ஆகவே ஜனநாயகத்தை வெற்றி கொள்வதற்காக நாங்கள் ஒன்றிணைய வேண்டும்.
මා බලයට පත් වුණා පාර්ලිමේන්තුවට බලය පවරනවා. විඩා ජනාධිපති අහෝසි කරනවා. කෙරුණේ නෑ.